திரு ரவி, அதாவது ஒரு நினைவூட்டல், இது அரசியலமைப்பு சட்டம் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரம் இவ்வளவுதான். நீங்கள் வந்து ஒரு மசோதா டேபிள் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள்லாம் சொல்ல முடியாது, பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது தவறு என்பதை வந்து அரசியலமைப்பு சட்டத்தை சுட்டிக்காட்டி ஒரு நினைவூட்டல் இல்லாத ஒரு கூட்டுன்னு கூட சொல்லலாம். ஜஸ்ட் ரிமைண்டர், என்ன அரசியலமைப்பு சட்டம் இருக்குது அதை மீறாதீங்கன்னு சொல்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட தீர்மானம். அதிமுகவும் அமைதியாக அதை வரவேற்றாங்கன்னு தான் நினைக்கிறேன். அது அவர் சொல்கிறாரு. பாஜக கூட அமைதியாக அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்போது தொடர்ந்து மோதல் என்று கூட இதை கருத வேண்டாம். செஃப் வந்து டெல்லியில் இருக்காரு, அந்த போறக்கூடிய ரெசிபி தான் பல இடங்கள்ல வந்து போகக்கூடிய உணவு தான் வேற மாதிரி இருக்கு.
யார் அந்த செஃப்? யார் அந்த இல்லை, யார் அந்த செஃப்? செஃப்னு சொல்றீங்க, யார் அந்த செஃப்?
அதான்
எந்த ஹோட்டல், என்ன மெனு?
இல்லை, அவர் சொன்னது அர்த்தம் வந்து டெல்லி தான். அந்த டெல்லியில் இருக்கக்கூடிய செஃப்னா யார்
டெல்லி சரி உடச்சி சொல்லணுன்றார் பொழுது நான் சொல்கிறேன், அங்கேருந்து வர ப்ராடக்ட்ன்றது ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறதுனா ஒன்றிய அரசினுடைய உள்துறையினுடைய ரெக்கமெண்டேஷனில் ஒன்றிய அமைச்சரவை நியமிக்கப்படுகிறது.
அவர் தெளிவுபடுத்திட்டார்.
ஆமாம்,
ஒன்றிய அரசினுடைய ஆலோசனையின்படி இல்லை வழிகாட்டுதலின்படி தான் இது போன்ற ஆளுநர்கள் எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களில் நடக்கிறாங்கன்றதை தெளிவுபடுத்திட்டார். இது ஒரு தேவை இருக்கு. இந்த அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தின்படி தான் நடக்கணும். இந்த சட்டமன்றத்துக்கு ஒரு மாண்பு இருக்கு. இதை மீறும் போது இது தேவை எங்களுக்கு இருக்குது. இது அரசியலுக்காக இல்லை, இது வந்து அதிகாரம் என்னன்றது டிவிஷன் ஆஃப் பவரை வந்து கோடிட்டு காட்ட வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா?
இல்லை, அதாவது அறிஞர் அண்ணா கூறியது போல் ஆட்டுக்கு தாடி தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லைன்னு சொன்னது மாதிரி, அதாவது கவர்னருடைய அதிகாரத்தை அவர் அந்த எல்லைக்குள்ளே பயன்படுத்தும் பொழுது எந்த மாநில அரசும் அதை வந்து இல்லை, திராவிட கட்சிகள் இல்லை, அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை ஒன்று அதிமுக இல்லைன்னா திமுக, அதுதான் ஆளணுங்கிறதுல ரொம்ப மிக தெளிவாக இருக்கிறோம்.
அந்த விஷயத்துல ரெண்டு கட்சியும் உடன்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆளுநர் தேவையில்லைன்றது.
அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. போட்டி இருக்கலாம், தேர்தல் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம்.
புது பிளேயர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
இல்லை, அது யார் வந்தாலும் சரி, கூட்டணிங்கிறது மட்டும் இருக்கும். கூட்டணி வந்து திமுக அதிமுக கூட்டணி சேராது, அது மட்டும்தான் இது. அதே மாதிரி bjp congress கூட்டணி சேராது, அது மட்டும்தான். மீதி எல்லாரும் யார் கூட வேணா சேர்த்துக்கலாம்.
புது பிளேயர் உங்க கூட்டணிக்கு வந்துட்டாருன்றீங்க இப்போ.
அப்படிதான். யாரு அப்படிலாம் நான் சொல்லலை, அதை பற்றி நான் கமெண்ட் பண்ணலை, ஜென்ரலாக சொல்கிறேன்.
சரி,
எப்பயுமே வந்து கடந்த 10 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா admk ஆட்சி பண்ணும் பொழுது கவர்னரோட எந்த மோதல் போக்குமே கிடையாது. நடுநிலைமையாக போயிட்டு இருந்தாங்க, ஸ்மூத் ரிலேஷன்ஷிப். அதுக்கு காரணம் எங்களுக்கு குருமார்களாக இருந்த புரட்சித் தலைவராகட்டும் புரட்சி தலைவியாகட்டும், புரட்சி தலைவி காலத்தில் கூட சின்ன சின்ன மோதல்கள் கவர்னரோட இருந்திருக்கலாம். சென்னாரெட்டி இருந்தபோது அந்த மாதிரிலாம் இருந்திருக்கலாம், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருந்தது.
ஆமாம், 91 96ல இருந்திருக்கு.
இன்னொன்று வந்து யாரோட நம்ம வந்து மத்தியில் கூட்டணி வைக்கிறோமோ அந்த கட்சி வந்து இப்போ நம்ம கூட்டணி வைக்கிற கட்சியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு எந்த குடைச்சலும் இருக்காது. ஒருவேளை கூட்டணி இல்லாத கட்சியாக இருக்கும்பொழுது சில நேரத்தில் அந்த குடைச்சல்கள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய அரசோடு இணக்கமான போக்கை மாநில அரசு எடுத்து செல்வது தான் எப்பொழுதுமே அந்த மாநிலத்திற்கு மாநில மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பையும் ஒரு சிறப்பையும் கொண்டு வந்து சேர்க்கும்.
ஒரு சின்ன சந்தேகம் அதில், பாஜகவோட கூட்டணியில் இருக்கும்போது தான் அவர் குறிப்பிட்டார் இல்லையா, பன்வாரிலால் புரோஹித் அவர் தமிழ்நாடு ஆளுநராக இருந்த பொழுது, முதலமைச்சராக திரு பழனிசாமி அவர்கள் இருந்த காலத்தில் தான் ஆளுநர் போய் வந்து அரசு அதிகாரிகளோடு ஆய்வெல்லாம் மேற்கொண்டார்.
காரணம்
எதிர்கட்சிகள் எல்லோருமே வந்து அவருக்கு கருப்பொடி காமிச்சு அதுக்கு எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தாங்க. இது உங்கள் பணி கிடையாது, ஒரு அரசு செய்ய வேண்டியது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் செய்யணும்.
இல்லை, அந்த எல்லைகளை மீறும் பொழுது அந்த மத்திய அரசு வந்து அந்த எல்லைகளை வந்து ஒரு நிர்ணயிச்சிருக்காங்க. நமக்குன்னு இல்லை அரசியலமைப்பு சட்டங்கள் திட்டங்கள் எல்லாமே இருக்கு, ஒரு லைன் பார்டர் போட்டு எல்லாம் வச்சிருக்காங்க.
அரசியலமைப்பு சட்டம் நிர்ணயிச்சிருக்கு.
அதை மீறும்போது திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் அதை எதிர்க்கத்தான் செய்கிறார். காரணம் என்னன்னா, மாநில ஆட்சியில் வந்து இடையூறு அதிகமாக பண்ண பண்ண மாநில ஆட்சி வந்து நம்ம கையில் இருக்கா இல்லையாங்கிற மாதிரி மக்களுக்கும் ஒரு கேள்வி எழுப்புற மாதிரி சூழ்நிலை வருது, யாருக்கும் ஒரு பிடிப்பு இல்லாமல் போயிடுது. அந்த ஒரு காரணங்களால் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம வந்து ஒரு சுயமாக ஈடுபடணும், நமக்கு அதுக்கு தான் மக்கள் வந்து வாக்களித்து நமக்கு ஆட்சி பொறுப்பு கொடுத்துருக்காங்க, மக்களை வந்து சிறப்பான வழி கொண்டு செல்ல வேண்டியது தான் நம்மளுடைய கடமை என்கிறத நம்ம பண்ணுறோம். பட் நம்ம வந்து எல்லை மீறும் பொழுது, சட்டத்திட்டங்களை மீறும் பொழுது அவர்கள் தலையிடுகிறார்கள் என்கும் பொழுது யாரும் வந்து நமக்கு இது பண்றது கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அது இல்லாமல் எல்லா விஷயத்திலுமே தலையீடு அப்படிங்கும் பொழுது சில இடத்துல நமக்கு நெருடலாக இருக்கிறது. இப்போ நாம இருந்தாலும் சரி, இன்னொருத்தங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நமக்கு அந்த நெருடல்கள் வரதானே செய்கிறது இல்லையா? அந்த அளவில் பார்க்கும்போது மாநில அரசுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை இடையூறு செய்யாமல் வழிவிட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களுக்கு, அதாவது இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது நிதி வரவில்லை என்று சொல்லும் பொழுது குற்றச்சாட்டு எப்படின்னா வந்து இப்போ மாநில அரசினுடைய கோரிக்கையை வந்து மத்திய அரசு ஏற்கவில்லை, கவர்னர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணல, கவர்னர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, இல்லை கவர்னர் இது பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஆங்கிளில் போயிடுது. அது என்ன நடந்ததுங்கிறது ஃபேக்ட் வந்து அப்புறம் ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். அதற்கு முன்னால் இந்த மோதல் போக்கு இருப்பதனால நமக்கு கிடைக்க வேண்டிய நிதிகள் வசதிகள் எதுவும் கிடைக்காம போயிருது. அப்படிங்கும் போது தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு மத்திய அரசுக்கும் தமிழக மக்களுக்கும் ஏற்படுவதற்கு ஒரு ஏதுவாக ஒரு சில இடங்கள்ல இது ஏற்படுறதுக்கு இது காரணமாயிடுது. அதை தவிர்த்து மத்திய மாநில அரசுகள் ஒரு இணக்கமான போக்கை கொண்டு வரும் பொழுது, கட்சி என்ன கட்சியா இருக்கட்டும், கூட்டணி என்னவா இருக்கட்டும், அது வேற விஷயம். தமிழக மக்களுக்கு நன்மை செய்வதற்கு நமக்கு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியை பெற்று மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு எந்த அளவிற்கு இணக்கமாக செல்ல வேண்டுமோ அதை சென்று விட்டால் இந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.